Tamil அலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் முன்னாள் தலைவர் திரு சூர்யமூர்த்தி அவர்கள். அவர்களை இணையதளம் மூலம் வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம் சார்.
ஆ நன்றி சார். வணக்கம் சார். வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சார். இந்த தமிழ்நாடு அரசு கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு வருடங்களுக்கு பிறகு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க.
ம். ம். ஆ.
ஏற்கனவே நீங்க நீங்க வந்து த இந்த அரசு அலுவலர் ஒன்றியத்தின் தலைவராக இருந்த போது அதுல இருந்து போ போராடிட்டு வரீங்க.
ஆ.
இப்போ வந்து இந்த புதுசா taps அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. இதை எப்படி நீங்க இதுல உள்ள உள்ள சாதக பாதகங்களை நம்ம உங்ககிட்ட கேட்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் உங்களை அழைச்சிருக்கிறேன்.
ஆ.
ஆஹ் ஏற்கனவே கடந்த வாரம் இரண்டாம் தேதி தமிழக அரசு இதை அறிவிச்சிருந்தாங்க. இந்த திட்டத்தை வந்து அறிவிச்சிருந்தாங்க.
ஆ.
அதற்கு உடைய ஒரு ஜீவோ கூட இப்போ G O M S zero seven அப்படிங்கிற ஒரு பேர்ல ஜீவோ வெளியிட்டிருக்கிறாங்க.
போட் போட்டிருக்காங்க.
இந்த ஜீவோவுல அரசு ஊழியர்கள் அவங்க ஏற்கனவே வந்து பழைய ஓய்வூதிய திட்டம் தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருடங்களாக போராடினாங்க. ஆனா அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை அறிவிக்க முடியாம இப்போ வந்து உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க.
ஆமா.
அதை எப்படி நீங்க பாக்குறீங்க சார், இந்த ஓய்வூதிய திட்டத்தை?
ம். இது ஒரு ஏமாற்று வேலையா நான் பார்க்கிறேன் சார். நாம வந்து கோரிக்கையுடைய உ உ உண்மைத்தன்மைய புரிஞ்சுகிட்ட திராவிட முன்னேற்ற கழகம் அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில, நாங்க ஆட்சிக்கு வந்தா பழைய ஓய்வூதிய திட்டத்த அப்படியே நடைமுறைக்கு கொண்டு வருவோம்னு சொன்னாங்க.
ம். ம்.
இப்ப என்ன சார் கொண்டு வந்திருக்காங்க? கொஞ்சம் நீங்க அந்த அரசாணைய ஒரு தரம் படிச்சு பாருங்க.
ம்.
அவங்க சொன்னத செய்யல. ஏன்னா, பழைய ஓய்வூதிய திட்டம் லாஸ்ட் பே டிரான் ஐம்பது பர்சன்ட் பென்ஷனா குடுத்துக்கிட்டு இருந்தாங்க. மற்றபடி நெறைய அது உள்ள சலுகைகள்லாம் எல்லா அரசு ஊழியர்களும் அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் ப மத்திய அரசாங்கம் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் கொண்டு வந்தாங்க. அத இங்க எங்களுடைய பங்களிப்பு, அரசாங்கத்தினுடைய பங்களிப்பு சேர்த்து டெபாசிட் பண்ணி வச்சாங்க. எண்பத்தி நாலாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் அந்த பணம் இருக்கு இப்ப.
ம்.
அதுக்கு இடையில மத்திய அரசு வந்து அ யூனிஃபார்ம்டு பெ பென்ஷன் யூபி யூபிஎஸ் அந்த திட்டத்த கொண்டு வந்தாங்க.
ஐபிஎஸ் வச்சுங்க.
அந்த திட்டத்த செயல்படுத்தாத தமிழ்நாடு அரசாங்கம், இன்னைக்கு வந்து இந்த உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்த கொண்டு வந்திருக்கிறாங்க.
ம். ம். ம்.
மத்திய அரசு சொல்லாதத, அந்த ஆணையில இல்லாதத இவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னு நீங்க தயவு செய்து பார்க்கணும் சார். பத்து சதவீதத்தை ஓய்வூதியத்தை எங்க ப- சம்பளத்திலிருந்து புடிச்சுக்கிட்டு ஓய்வூதியம் கொடுக்கறேன்னு சொன்னா, எங்ககிட்ட வாங்கி எங்ககிட்ட திருப்பி கொடுக்கறது ஒரு பெரிய சலுகையான
ம்.
திட்டம் அறிவிப்பா சார்? அதை வந்து எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்க ஒரு கொடுத்த ஓய்வூதிய திட்டத்தை பத்தாண்டு, இருபது ஆண்டு, முப்பது ஆண்டுன்னு கால்குலேட் பண்ணி போட்டு பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான ரூபாய் லாஸ் தான் ஊழியர்களுக்கு வருது. அந்த பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தினுடைய பலனா கொடுத்த பணத்துக்கு எந்தவித வட்டியும் இது வரைக்கும் கொடுக்கல. அதை வந்து என்ன பண்ண போறாங்கன்றத தெளிவும் இந்த அரசாணையில இல்லை. அதுல இறந்து போனவங்க, அதுல ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு கட்டின பணத்தை வாங்கிட்டு போயிருந்தாலும் கூட வாங்காத இருக்கிறவங்களுக்கு என்ன செய்ய போறாங்கன்றது எந்த தெளிவும் கிடையாது. ரெண்டாவது, பத்து பர்சன்ட் எங்களுடைய பங்களிப்பை வாங்காம இவங்க கொடுத்திருந்தா பாராட்டுக்குரியது. அப்படி அவங்க கொடுக்கல. பேரை மாத்தி மத்திய அரசுடைய யூபிஎஸ் திட்டத்தை பேரை மாத்தி இவங்க டாப்ஸ்ன்னு கொண்டு வந்தாங்கன்னா இது என்ன பேரை மாத்துறது ஒரு பெரிய சலுகையா சார்? பேரை மாத்தி அறிவிங்கன்னா அரசு ஊழியர்கள் கோரிக்கை வச்சாங்க.
சார்
எங்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொடுங்கன்னு தான் கோரிக்கை வச்சாங்க. அதை கொடுக்க முடியலன்னா ஏற்கனவே அரசா மத்திய அரசு கொடுத்துருக்க அந்த இது உங்களுக்கு ஏற்புடையதா இருந்தா அந்த பேர்ல அப்படியே அறிவிச்சுட்டு போக வேண்டியதானே. பேரை மாத்தி எதுக்காக அறிவிக்கணும் அப்படின்னா படிச்ச சமுதாயத்தை குழப்பணும், ஏமாத்தணும்ன்றதான். சரி, பேச்சுவார்த்தைக்கு போனாங்களே உங்க ஆளுங்க, அவங்க எல்லாம் அதை கேட்டுக்காம கேக்கு ஊட்டினாங்க, ஸ்வீட்டு ஊட்டினாங்களேன்னு. ஆமா, ஸ்வீட்டை ஊட்டிட்டு அல்வா வாங்கிட்டு வந்துட்டாங்க, அவ்வளவுதான். இந்த அரசாங்கம் வந்து அரசு ஊழியர்களுக்கு அல்வா தான் கொடுத்துருக்குது. எனக்கு நானும் வந்து பல ஆண்டு காலம் சங்கத்தினுடைய தலைவரா இருந்திருக்கேன், பேச்சுவார்த்தையில கலந்துகிட்டு இருக்கேன். அப்பொழுதெல்லாம் ஒரு கிரிட்டிக்கலான இந்த கால்குலேட்டிங் மெத்தட்ல ஒரு டிசைட் பண்ண வேண்டிய விஷயங்கள் ஏதாச்சும் இருந்ததுன்னா டைம் வாங்கிட்டு வந்துருவோம். சார், நாங்க அது போட்டு ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு உங்கள்கிட்ட பேசுறோம்னு. இவங்க அக்ராஸ் the table உட்காந்து பேசும் பொழுதே என்ன ரெடியா ஸ்வீட்லாம் வாங்கி போயிருக்காங்க, சால்வெல்லாம் வாங்கி போயிருக்காங்க அப்படின்னா முன்கூட்டியே அவங்க தெரிஞ்சிருக்கு தானே. அப்போ ஒர்க் அவுட் பண்ணலாம் இல்லையா? மத்திய அரசு திட்டம் எது, இங்க மாநில அரசு திட்டம் எது, ரெண்டுக்கும் வித்தியாசம் என்ன இருக்குது, அதுல சாமர்த்தியமா நம்ம பேசி வாங்க வேண்டியது என்ன இருக்குன்றத திட்டத்தோட போய் இருந்திருக்கலாம் இல்லையா? ஏன் அவங்க போகலன்னு எனக்கு ஒண்ணும் தெரியல.
அதனாலதான் சார் கடந்த இருபது இல்ல இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக அதனாலதான் சார் போராடினாங்க.
பொதுவாவே சார்
அதாவது அவங்களுடைய கோரிக்கையை வந்து இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக அதனாலதானே போராடினாங்க.
என்ன ஓல்டு பென்ஷனுக்காக போறான்னாங்க.
ஆமா, இப்போ வந்து அரசாணை வெளிவந்தா அரசாணை வெளிவந்தா அரசுடைய இந்த taps அப்படிங்கிற திட்டத்துல என்னென்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி
பழைய சார் இதுல பங்களிப்பு பங்களிப்பு ஓய்வு திட்டமே பலனுள்ள திட்டம்ட்டு பல பேர் வாங்கி போயிட்டாங்க சார். அவங்க பட்டணம் லம்சமா வாங்கி போயிட்டாங்க சார்.
இப்ப இதுல என்ன டிராபேக்னா, ஓய்வூதியம் ஒரு ஒரு உறுதியளிக்கப்பட்ட ஊழியர்களுக்கு வந்து செத்தாலும் கூட குடும்பத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்கணும் தான் நம்பினாங்க.
சரி சார்.
அதுக்காக தான் இருபத்தி ரெண்டு ஆண்டு காலம் அவங்க வெயிட் பண்ணாங்க. அது மத்திய அரசு ஒரு திட்டம் கொண்டாந்த பிற்பாடு நீங்க கொண்டாந்துருக்கீங்கன்னும் பொழுது அது சரியா இருந்ததுன்னா அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியது தானே. என்ன மாத்திட்டீங்க நீங்க இதுல? ஒண்ணுமே நீங்க மாத்தி புதிய சலுகையை கொடுத்து ஒண்ணும் பண்ணல, பேர் மாத்தம் தான் பண்ணிருக்கீங்க. இது வந்து ஒரு நல்ல சலுகையாவே ஏத்துக்க முடியாதுங்க சார். அதோடு இல்லாம பங்களிப்பு, அரசாங்கத்தினுடைய பங்களிப்பு பத்து சதவீதத்துக்கு பதிலா பதினாலு பர்சன்ட் மத்திய அரசு அவங்களுடைய பங்களிப்பை போடுறாங்க.
சார்
நீங்க அது மாதிரி கூ-, கூடுதலான பண பயன் எதுவுமே கொடுக்கலையே சார்.
யூபிஎஸ்ல
ம்.
இப்ப இப்போ இப்ப அறிவிச்சிருக்கப்பட்டிருக்க இந்த உறுதி, இப்போ சமீபத்துல அறிவிக்கப்பட்ட இந்த உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்துல
ம்.
அதாவது பணியாளர்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் இருக்கா?
பணியாளருக்கு சாதகமான சூழல் இருந்தா வரவேற்று இருக்கலாமே சார்.
அதான் சார், பணி ஏற்கனவே அந்த சங்கங்கள்லாம் வந்து ஸ்வீட் ஊட்டி செலிப்ரேட் பண்ணாங்களே, பட் இப்போ ஜியோ வந்த பிறகு யாருமே காணுமே.
ஏன் சார்? அ- அரசாங்கம் ஒரு அறிவிப்பு வெளியிடும் பொழுது எல்லாம் கால்குலேட்டரையும் கம்ப்யூட்டருமே கொண்டு போய் வச்சுட்டு கணக்கு பார்த்தாங்க. அங்க அறிவிச்சாங்க. அவங்களுக்கு கைட் பண்ணவங்க வந்து இல்ல நீங்க அதை வரவேற்று இது பண்ணிட்டு போங்கன்னாங்க. ஸ்வீட்டை கொடுத்துட்டு வெளியே வந்துட்டாங்க. கா- அங்க போய் உட்காந்து ஒர்க் அவுட் பண்ணி பேப்பர் பேனா வச்சுக்கிட்டு இந்த திட்டம் எப்படி இருக்குது, மத்திய அரசு ஏற்கனவே ஆல்ரெடி ஜியோ இஷ்யூடு, அது படிச்சு பார்த்துருக்கணும். அந்த பார்த்துட்டு இவங்க அறிவிப்புல என்ன வித்தியாசம் இருக்குன்னு பார்த்துட்டு அந்த குறை நிறைகளை அப்ப சொல்லியிருந்தாங்கன்னா ஏற்புடையது. சொன்னாங்க, ஸ்வீட்டு ஊட்டினாங்க, வெளியே வந்துட்டாங்கன்னா அது எப்படி சார்? இன்னைக்கு இப்போ ம- தலைமைச் செயலகம் உட்பட போராடிக்கிட்டு இருக்காங்க சார். அந்த நிர்வாகிகள்லாம் கேரோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார். நான் பேப்பர்ல தான் பார்த்தேன். பல்வேறு அமைப்புகள் இன்னும் அந்த போராட்ட திட்டத்தை கைவிடல. எந்த நோக்கத்திற்காக ஒன்றுபட்ட போராட்டத்துக்கு அறிவிப்பு செய்தார்களோ அந்த போராட்டம் முடிவுற்றாலும் கூட போராட்டத்திற்கான காரணங்கள் அப்படியே உள்ளது என்பதுதான் உண்மை நிலை.
அதான் சார், இப்போ ஏற்கனவே வந்து அன்னைக்கு முதலமைச்சர் அறிவிச்ச உடனே தொழிற்சங்கங்கள்லாம் போய் முதலமைச்சரை பார்த்து அவங்கள ஸ்வீட் எல்லாம் ஊட்டினாங்க. பட் இப்போ இப்போ அந்த தொழிற்சங்கங்களே வந்து ஒரு அதிருப்தியில இருக்காங்க. ஆஹ் முதலமைச்சருக்கு ஒரு பாராட்டு விழா நடத்தலாம்னு நினைச்சிட்டு இருந்தாங்க, பட் அதை எல்லாமே டிராப் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்திகள் உலா வருது சார். அது உண்மையா இல்ல என்னங்க சார்?
அதை தான் அதை தான் சார் உங்ககிட்ட நான் இப்ப சொன்னேன். இது ஒரு ஏமாற்றுதான் அறிவிப்பு. அரசுடைய மனநிலை புரிஞ்சிக்காம அவங்க என்ன சொல்லணும்னு நினைச்சாங்களோ அரசு ஊழியர்களை திசை திருப்பு நோக்கில் தான் ஆணை வெளியிடப்பட்டிருக்குது.
பாரதியார் சொன்ன மாதிரி படிச்சவன் தப்பு செஞ்சா ஐயோன்னு போவான் ஐயோன்னு போவான்னு சொன்னார்ல, அதை தான் அந்த வேதனையை தான் வெளிப்படுத்த வேண்டியது இருக்கு. ஏன் சார் ஒரு பழைய ஓய்வூதியம் கொடுத்தோம், கொடுக்க முடியும் முடியாது, அது பதில் சொல்ல வேண்டியதானே.
சார், இந்த இந்த
மூக்க சொல்றது போல தலையை சுத்தி மூக்க தொட்டுக்கிட்டு குழப்பினீங்கன்னா ஏன் சார் அது என்ன என்ன உங்களுடைய நோக்கம் வந்து அரசியல் செய்யறதுக்கு, ஆட்சி பிடிக்கிறதுக்கு, ஓட்டு வாங்குறதுக்கு இருக்கலாம். ஆனா எங்களுடைய எங்களுடைய வாழ்வாதாரம் சார் அது.
சொல்லுங்க சார், இந்த திட்டத்துல உள்ள பாதகமான சூழ்நிலைகள் என்னங்க சார்? பாதகமா, அதாவது பணியாளர்களுக்கு பாதகமான சூழ்நிலையை நீங்க என்ன பாக்குறீங்க?
பத்து பர்சன்ட் பிடிக்கிறது பாதகம் ஒண்ணு. ரெண்டாவது, கேட்ட பழைய ஓய்வூதியத்தை அந்த சிஸ்டம் அந்த முறைப்படி நடைமுறைப்படுத்தாதது பாதகம். மற்றபடி பிப்டி பர்சன்ட் அதுல டிஏ அவங்க சேருதான்னு தெளிவுபடுத்தல இன்னும்.
சில ஜியோல இருக்க டிஏ பிளஸ் அல பேசிக் பே பிளஸ் அல டிஏன்னு இருக்க
யூபிஎஸ்ல அது இருக்குது. இவங்க டேப்ஸ்ல வந்து அதை தெளிவுபடுத்தினாங்களா இல்லையான்றத நான் இன்னும் அந்த ஜிஓ ஊன்றி படிக்கணும். எனக்கு மேலோட்டமா பார்க்கும்போது இல்ல.
பேசிக் பிளஸ் டிஏ தான் சொல்லியிருக்காங்க சார். பேசிக் பிளஸ் டிஏல பிப்டி பர்சன்டேஜ் சொல்லி ஜியோல போட்டிருக்காங்க.
இப்ப ஒன்னு முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு வச்சுங்களேன், அதுல வாங்குற பேயில ஐம்பது சதவீதம் கொடுத்துட்றாங்க. அதுல பே பிளஸ் டிஏ சேர்த்து தான் கொடுக்குறாங்க. அது உட்பாடு ஒவ்வொரு ஆறு மாதத்துக்கு ஒரு தரமும் டிஏ ஏறுது இல்லைங்களா, காஸ்ட் ஆஃப் இண்டெக்ஸ்ல ஏறுது இல்லையா, அந்த இன்னும் இண்டெக்ஸுக்கு ஏறுற இண்டெக்ஸ்க்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு பீரியட்லயும் அந்த பென்ஷன் ஏறுதான்றதுக்கு எந்த உறுதியும் அதுல காணோம்.
ஆமா. சரிங்க சார்.
ஏற்கனவே பே பிளஸ் டிஏவுக்கு பிப்டி பர்சன்ட் கொடுத்தாங்க இல்லையா,
ம். ஆமா.
அதுதான் இருக்க தவிர அது உட்பாடு ஏறுற அந்த காஸ்ட் ஆஃப் இண்டெக்ஸ்க்கு பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு முறையும் ஏறும்ன்றதுக்கான எந்த உத்தரவாதமும் அதுல இல்லை. சொல்லுங்க.
அதாவது சார், இப்ப ஏற்கனவே இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டிலிருந்து இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறுத்தப்பட்டு பணியாளர்கள் வந்து பணியமர்த்தப்பட்டிருக்காங்க. இருபத்தி இரண்டு வருஷங்கள் வந்து அவங்க வந்து cps என்று சொல்லப்படக்கூடிய அந்த பத்து சதவீத சம்பளத்துல பத்து சதவீத பிடித்த பண்ணப்பட்டு எம்ப்ளாயோட கண்ட்ரிபியூஷன் பத்து பர்சன்ட்.
கான்ட்ரிபியூட்டரி கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் சிஸ்டம்.
ஆமா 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 எம்ப்ளாயிஸ் உடைய பத்து பர்சன்டேஜ் சம்பளத்தை கான்ட்ரிபியூட் பண்ணி அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஒரு பத்து பர்சன்டேஜ் அதுல இன்க்ரீஸ் பண்ணி ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு கொடுத்துட்டு வராங்க.
ஆமா ஆ
அதுதான் cps திட்டம். இப்போ இந்த taps அறிவிக்கப்பட்ட பிறகு ஏற்கனவே பிடித்த பிடித்தம் செய்யப்பட்ட இந்த எம்ப்ளாயிஸ் உடைய பத்து சதவீத பணம், பிறகு அரசு கொடுக்கதாக சொல்லப்பட்ட பத்து சதவீத பணம், இது எம்ப்ளாயுடைய கணக்குல இருக்குமா இல்ல அதை எப்படி கொடுக்க போறாங்க சார்?
ஆமா, அதுதான் பதில் இல்லை. எண்பத்தி நாலாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய்.
ஆ.
இன்னொரு தடவை, அது அரசாங்கம் பயன்படுத்திய பணம், பயன்படுத்திக்கிட்ட பணம்.
ம்.
அந்த பணம் ஊழியர் கைக்கு எப்ப வர்றது? அந்த பணத்தை அப்படியே டெபாசிட்டா ஜிபிஎஃப் ஓட சேருங்கன்னு இப்ப சொல்றோம் நாங்க. அதை சேர்த்துட்டாங்களா இல்லையா எந்த தெளிவும் கிடையாது.
ம்.
எண்பத்தி நாலாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் சார் ரொம்ப சாதாரண தொகை இல்லை. அதுக்கு வரக்கூடிய ரிட்டர்ன் இருக்கு பாருங்க, அதெல்லாம் நீங்க கால்குலேட் பண்ணீங்கன்னா ஒரு பெரிய தொகை வரும்.
ம்.
மாதா மாதம் ஒரு பெரிய தொகை வரும். அந்த தொகை வந்து ஊ-, ஊழியர்களுக்கு சேர வேண்டிய தொகை தானே, அதுக்கு எந்த தெளிவும் இல்லையே சார். ஒட்டு மொத்தத்துல அரசு ஊழியர்களை குழப்பி அதுல வந்து ஏதாச்சும் அரசாங்கம் நினைச்சதை ஏத்துக்க வைக்கணும்ன்றதுக்காக தான் அந்த பேச்சுவார்த்தை நடந்திருக்கு.
இல்ல, ஏற்கனவே ஒரு பிரச்சாரம் செய்யப்பட்டிருக்கு இந்த மாதிரி. இப்போ இப்போ நாலரை வருடம் நாலரை கிட்டத்தட்ட அரசு முடிய போற தருவாயில இந்த மாதிரி பென்ஷன் ஸ்கீம் அறிவிச்சிருக்கிறாங்க. இது வந்து அரசு ஊழியர்களை ஏமாற்றி அவங்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக அறிவிக்கப்பட்ட இந்த திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அதானே சார் உண்மை நிலைமை.
இல்ல, நான் சொல்லல, இது வந்து அரசு அலுவலர் ஒரு பிரிவினர் வந்து அரசு வந்து எங்களை ஏமாத்தி வாக்கு பெறுவதற்காக இந்த மாதிரி அறிவிச்சிருக்காங்க, இது பொய்யான அறிவிப்பு. ஆனா எங்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் கிடைத்த வரைக்கும் எங்க எங்களுடைய
அதுதான் உண்மை, அதுதான் உண்மை நிலைமை. நாங்க கேட்டது சரியா இருக்கும் பட்சத்துல அவங்க வாக்குறுதி கொடுத்தபடி பழைய ஓய்வூதிய திட்டத்தை அப்படியே நடைமுறைப்படுத்த வேண்டியதுதானே, ஏன் செய்யல? இதுல ஸ்வீட் கொடுக்க வேண்டிய அளவுக்கு, கேக்கு ஊட்டிக்கூடிய அளவுக்கு எந்த பா-, பாராட்டு அம்சங்களும் இல்லையே. குறைபாடு குறைபாடு தான். இந்த குறைபாடை இனியாச்சும் அதில் உள்ள, அஹ், பாதக அம்சங்களை நிவர்த்தி பண்ணி, இன்னும் எனக்கு தெரிஞ்ச வகையில இன்னும் ஒரு அஞ்சு ஆறு ஜியோ வருதுன்றாங்க. ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸா ஜியோ எல்லாம் போட போறாங்கன்னு கேள்விப்பட்டேன். இன்னும் ஒரு அஞ்சு ஜியோ வருதுன்னாங்க. அது வந்தாதான் முழுமையா தெரியும்.
சரி, நன்றி, வணக்கம் சார். உங்க தகவலுக்கு நன்றி சார்.
ஆஹ் நன்றி சார். வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.